செப்டம்பர் 30, 2021 மகாராஷ்டிரா மாநிலம் மும்பை நகரில் இருக்க செக்டர் 7 ஆண்டன் ஹில் பகுதியில் இருக்கிற அந்த போலீஸ் குவார்டர்ஸ்க்கு பக்கத்தில் வந்து சந்தோஷ்ன்ற ஒரு நபர் வந்து வாக்கிங் போறாரு காலையில். ஸோ அப்படி போய்கிட்டு இருக்கப்ப தூரத்தில் பார்க்குறாரு, ஒரு நாய் வந்து ஒரு கவரை வந்து கவ்வி எடுக்குது. அந்த கவ்வி எடுக்கிறப்ப பார்க்குறப்ப வந்து என்ன, மனித உடல் ரத்த சொட்ட சொட்ட இருக்கிறத பார்த்து அதிர்ந்து போறாரு. இமிடியேட்டா வந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு. போலீஸும் வந்து என்னன்னா சில நிமிடங்களே வர்றாங்க. வந்துட்டு என்னன்னா ஒரு டீமா வர்றாங்க. ஸோ டீமா வந்துட்டு எல்லாமே வந்து பார்த்தோன்னே அங்கங்க பாத்தீங்கன்னா பாக்கெட் பாக்கெட்ல வந்து மனித உடல் வந்து குவிஞ்சு கிடக்கு. ஸோ இமிடியேட்டா அந்த பகுதியே வந்து ஒரு சில நிமிடங்கள்லேயே வந்து கூட்டம் கூட ஆரம்பிச்சிருது. போலீசார் அந்த பகுதியை ஃபுல்லா எல்லாமே தேடுறாங்க. ஆனா தலையை மட்டும் வந்து கண்டுபிடிக்க முடியல. அவங்க வந்து என்னன்னா பக்கத்துல எல்லாமே விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க, யாராவது மிஸ் ஆயிருக்காங்க, எல்லா டீட்டெயிலுமே. ஸோ எதுவுமே தெரியல. ஸோ உடல் வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு கொண்டு போகப்படுது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது. ஸோ அது வந்து 46 வயதுடைய மனித உடல்னு வருது. ஸோ அந்த உடலுடைய பாகங்கள்ல ஒரே ஒரு இடத்துல வந்து அந்த தகடு பொருத்திருக்காங்க. ஸோ அதுதான் ஐடியா. அதில் வந்து என்னன்னா அதை பிரித்து எடுக்கிறப்ப வந்து அந்த தகடுல வந்து அந்த பிளேட் நம்பர் இருக்கு. அதாவது வந்து உங்களுடைய உடல் மாற்று அறுவை சிகிச்சையில வந்து கால் முட்டி ஸோ கீழே ஏதாவது ஜாயின் பண்ணா அதுக்கான அந்த தகடு பொருத்துவாங்க. அந்த தகடு பொருத்துறப்ப நம்பர் இருக்கும். ஸோ இந்த நம்பர் எதுன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு குற்றவாளியை கண்டுபிடிச்சிடலான்னு ஒரே ஒரு அந்த குழு இருக்கு. ஸோ அந்த குழு வச்சு போலீஸ் வந்து என்னன்னா அந்த ஏரியால இருக்க ஹாஸ்பிட்டல்ல வந்து கேட்குறாங்க. ஸோ கிடைக்கல. ஸோ அதுக்கடுத்து இருக்க ஏரியா ஃபுல்லாக கேட்குறாங்க. அதுக்கடுத்து அந்த மாவட்டம் வந்து ஃபுல்லாக அந்த மாநிலம் ஃபுல்லாக கேட்குறாங்க. எதுவுமே தெரியல. ஸோ இது வந்து எங்கே வந்து தயாரிக்கப்பட்டதுன்ற இதை வந்து கண்டுபிடிச்சு அந்த இடத்துக்கே போகிறாங்க. அந்த இடத்துக்கே போய் வந்து இந்த சீரியல் நம்பர் உள்ள பிளேட் வந்து எந்த ஹாஸ்பிட்டலு அப்படின்றாங்க. அவங்க வந்து எல்லாமே ரெஃபரன்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு வந்து சோலாப்பூர்னு சொல்றாங்க. இந்த சோலாப்பூர்ல இருக்க ஹாஸ்பிட்டல்ல தான் வந்து கொடுத்துருக்கு அப்படின்றாங்க. ஸோ இமிடியேட்டா வந்து சோலாப்பூர் போறாங்க. ஸோ அது வந்து ஒரு பக்கத்து மாநிலம். ஸோ இமிடியேட்டா வந்து சோலாப்பூர் போறாங்க. ஸோ அங்க போய் வந்து அங்க இருக்க ஹாஸ்பிட்டல்ல விசாரிக்கிறாங்க. அவங்க எல்லாமே வந்து என்னன்னா பழைய ரெக்கார்டு எல்லாமே பார்த்து இது வந்து Dada Jagdale என்பவருடையது, அவருடைய வீட்டு அட்ரஸை கொடுக்குறாங்க. ஸோ இமிடியேட்டா போலீஸ் வந்து அந்த வீட்டு அட்ரஸ்க்கு போறாங்க. அட்ரஸ் போய் வந்து அங்க பாக்குறப்ப அவர் இல்ல, அங்க எங்க போயிருக்காரு அப்படின்னு கேக்குறாங்க. அவர் வந்து மும்பைக்கு போவாருங்க. அவர் அடிக்கடி போவாரு. அவர் மொத்த மிளகாய் வியாபாரி. ஸோ பிசினஸ் விஷயமா மும்பைக்கு போவாங்க. மும்பைக்கு போறப்ப வந்து என்னன்னா ஒரு நாள் 2 நாள் இருப்பாங்க அப்படின்னா போலீஸ் இமிடியேட்டா வந்து விஷயத்தை சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு இது கிடைச்சிருக்கு, டவுட்டா இருக்கு, ஃபேமிலி மெம்பர் வாங்க அப்படின்றாங்க. ஒரு 2 பேர் கூட வர்றாங்க. வந்துட்டு இமிடியேட்டா வந்து ஸ்பாட்டுக்கு போறாங்க. ஸ்பாட்டுக்கு போய் அங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் அந்த உடலை காமிக்கிறாங்க.
ஸோ அந்த உடல் வந்து அவங்க வந்து மேக்சிமம் இருக்காது அப்படின்னு ஒரு டவுட்டோட தான். ஸோ அதுல வந்து என்னன்னா அங்க வந்து என்னன்னா அவருடைய உடல்ல தாதான்னு சொல்லி ஒரு அச்சு இருக்கு. அதை பார்த்தோன்னே வந்து இது வந்து எங்களுடைய இதுதான் சொல்றாங்க. ஸோ இமிடியேட்டா அதுக்கான விசாரணை எல்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அவருடைய ஃபோன் நம்பர் வாங்குறாங்க. அவர் வந்து என்னன்னா என்ன சொல்லிட்டு போனாரு, அவர் வந்து பிசினஸ் விஷயமா நண்பரை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. எப்பயுமே போனா அங்க ஒரு நாள் 2 நாள் இருந்துட்டு தான் வருவாரு அப்படின்னா. ஸோ அவருடைய நம்பரை வாங்கி எல்லாமே வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க ஒரு டீம். ஸோ என்னன்னா என்ன யார் பேசினா எல்லா டீட்டெயிலுமே எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு போலீஸ் டீம் என்னன்னா உடல் எங்க கிடைச்சிச்சோ அந்த சைடு இருக்கிற எல்லா கேமராவும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி வந்து என்னன்னா ஒவ்வொன்று டைம் போட்டு ஃபுல்லா காமிக்கிறப்ப வந்து என்னன்னா ஸோ முன்னாடி நாள் நைட்டு வந்து ஒரு கார், அதாவது ஒரு டெம்போ வேன் வந்து வந்து நிக்குது. வந்து நின்று ஸோ அங்க வந்து அதுதான் வந்து அந்த கார்ல இருந்து வெளிவந்த ஒரு மனிதன் தான் தூக்கி போட்டிருக்கான். தூரத்துல கேமரா தூரத்துல இருந்தனால சரியா தெரியல. ஸோ அதை பாக்குறப்ப என்னன்னா அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணி பாக்குறாங்க, நம்பரை வந்து கண்டுபிடிக்க முடியல. ஆனா நம்பர் மேல வந்து போலீஸ்ன்னு சொல்லி பேர் எழுதியிருக்கு. ஸோ யாரா இருக்கும், அவங்களுக்கு ஒரு டவுட், ஏதோ போலீஸ்ல இருக்கிறவங்களா என்ன அப்படின்ட்டு. என்னன்னா அந்த ஏரியா வந்து பக்கத்துலயே வந்து என்னன்னா போலீஸ் குவார்டர்ஸ் இருக்கு. ஸோ இமிடியேட்டா வந்து போலீஸ் குவார்டர்ஸ்ல இந்த வகையான ஒயிட் வகையான கார் யார் வச்சிருக்காங்க அப்படின்றத கேட்கிறப்ப வந்து என்ன சிவசங்கர்ன்ற ஒரு மனிதனுடைய பெயர் சொல்றாங்க. அவர் வீட்டுக்கு போறாங்க. அங்க பார்த்தா என்னன்னா வீட்டுக்கு கீழே வந்து காரும் இல்லை, அவர் வீடு பூட்டி இருந்துச்சு. பக்கத்து வீடு எதிர்த்த வீடு கேட்கறாங்க. அவங்க சொந்தக்காரவங்க எங்கிட்ட இருக்காங்க அப்படின்னா ஸோ சொந்தக்காரங்க ஃபுல் டீட்டெயில் கேட்கறாங்க. எங்க போயிருக்காங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து என்னன்னா மும்பையில இன்னொரு பகுதியில ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. அன்னைக்கு அவர் லீவ். ஸோ இமிடியேட்டா என்னன்னா அந்த அவருக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டா ஃபோன்லாம் எதுவும் பண்ணல, ஸ்ட்ரெயிட்டா வந்து அந்த இதை வச்சு நம்பர், அவருடைய செல் நம்பரை வச்சு ட்ராக் பண்ணி கரெக்டாக அந்த ஸ்பாட்டுக்கு போறாங்க. ஸோ அவரை அப்படியே தூக்கிட்டு அலாக்கா தூக்கிட்டு கொண்டு வர்றாங்க. ஸோ அவர்கிட்ட எதுவும் அலாக்கா தூக்கிட்டு கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்தோடனே வந்து செல்லை வாங்கிட்டாங்க. செல்லை வாங்கிட்டு வந்து இவரை எதுவுமே பேச விடல. ஸோ செல்லை வாங்கிட்டாங்க. செல்லை வாங்கிட்டு இவருடைய கான்டாக்ட் லிஸ்ட்டு, ரெக்கார்டு காலு எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சரி உண்மையை சொல்லுங்க அப்படின்றாங்க. இவர் வந்து என்ன உண்மை அப்படின்றார். அவங்க வந்து எதுவுமே ஸோ போலீஸ் துறையினால எதுவுமே ஒன்றும் சொல்ல அவங்க வந்து அந்த இறந்து போனோட பையனுடைய போட்டோ அந்த இது எல்லாமே காமிச்சோன்னே அவன் வந்து உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிடறான். ஸோ என்ன சொல்றான்னா சிவசங்கர் யாருன்னா மும்பையில வந்து போலீஸ் துறையில ஒரு டிரைவரா இருக்கிறவர். ஸோ இவருடைய மனைவி வந்து சோனாலி. இந்த சோனாலி வந்து சோலாப்பூரை சேர்ந்தவங்க. இந்த சோலாப்பூர்ல மிளகாய் மொத்த வியாபாரி தாதா. ஸோ தாதாவும் சோனாலியும் வந்து சின்ன பிள்ளையில இருந்தே ஃப்ரெண்ட்ஸு, ஒரே ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க, ஒரே இடத்துல தான் வளர்றாங்க. இப்படியே போகுது. இவங்களுக்குள்ள ஒரு நெருங்கிய நட்பு இருக்கு. ஸோ இப்படிதான் வந்து காலங்கள் போய்கிட்டு இருக்கு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து சோனாலி போலீஸ் துறையை சேர்ந்த ஒரு டிரைவருக்கு வந்து கட்டி கொடுக்குறாங்க. இவனுக்கு வேற இடத்துல மேரேஜ் ஆகி இவன் வந்து மிளகாய் மொத்த வியாபாரி. ஸோ இதனால அடிக்கடி மும்பை போறான். மும்பை போறப்ப என்னன்னா ஒவ்வொரு இடையும் போறப்ப வந்து சோனாலியை பாக்குறான். ஸோ இவங்களுக்குள்ள வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஒரு தவறான உறவு ஏற்படுது. இது போய்கிட்டு இருக்கு. ஹஸ்பண்டுக்கு ஒரு ஸ்டேஜ் வர தெரியாது. ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து ஹஸ்பண்டுக்கு தெரிய ஆரம்பிச்சு வந்து கண்டிக்கிறான், இவனையும் கண்டிக்கிறான். ஸோ அடுத்து அவன் வேலைக்கு போயிடுறான். ஆனால் என்னன்னா அவங்க வந்து கேட்குற மாதிரி இல்லை. ஸோ திருப்பி இப்படியே வந்து காலங்கள் போய்கிட்டே இருக்கு. ஒரு ஸ்டேஜில் வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து இது ஒரு பெரிய உறுத்தலாக வர்றது. திருப்பி திருப்பி வார்னிங் கொடுக்குறான், இவனுக்கும் வார்னிங் கொடுக்குறான், எவனும் கேட்டப்பாடு இல்லை. அப்புறம் வந்து என்னன்னா இவனுக்கு ஒரு விபரீதம் என்ன ஏற்படுது. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லி ஒய்ஃப்ட்ட வந்து ஒரு கதை சொல்றான். அந்த கதை என்னன்னா ஒரு வித்தியாசமான கதை. சரி இது மேல வந்து எதுவாக இருந்தாலும் வெளியில, ஏன்னா இவங்க வந்து வெளியில அங்கிட்டு போயிருவாங்க, போயிட்டு வந்து இஷ்டத்துக்கு தான் நேரத்துக்கு வருவாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு கதையை சொல்றான். ஸோ ஒய்ஃபும் வந்து அந்த கதையை வந்து நம்புது. ஸோ என்னன்னா அவனை ஃபோன் பண்ணி கூப்பிட்டு, அப்பா நீ வந்து அங்கெல்லாம் இருக்காத, ஸ்ட்ரெயிட்டா வீட்டுக்கு வந்துட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸா பழகலாம், வீட்டுக்கு வா. ஸோ அவன் சொல்றதை நம்பி தாதா வந்து அங்க என்னன்னா மொத்த வியாபாரி வந்து என்னன்னா மும்பை வரான். மும்பை வந்து என்னன்னா உடனே வீட்டுக்கு போறான். அவன் ஒரு ரூம் போட்டான். ஸோ ரூம் போட்டான்னா அப்போ இவன் ஃபோன் பண்ணி நீ வாப்பா வீட்டுக்கு வாப்பா அப்படின்னு சொல்லி வர வச்சு, ஸோ என்னன்னா இவனுக்குள்ள ஒரு வித்தியாசமான எண்ணம் இருந்துச்சு. ஒய்ஃபை வந்து சொல்லி பார்த்தா ஒய்ஃப் திருந்துற மாதிரி இல்லை, இவனும் திருந்துற மாதிரி இல்லை. ஸோ அவன் என்ன நினைச்சான்னா சரி ஓகே, அதாவது சில விஷயம் வெளியே தரக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு வந்து தாதா வந்து வீட்டுக்கு வந்திருக்கான். அவன் வந்தோடனே வந்து நல்லா பெஸ்ட்டு நல்லா ட்ரிங்க்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒய்ஃபுக்கு சந்தோஷம். அதாவது ஒரே வீட்டில் வந்து கணவன் கள்ளக்காதலன். ஸோ வந்து அவங்க சிக்கனு என்னென்ன பொரியல் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க, நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருந்தது. ஸோ இதுதான் வந்து போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜில் தாதா வந்து ட்ரிங்க்ஸ் நல்லா அடிச்சு வந்து போதையில வந்து அப்படியே சாஞ்சு விடுறான். ஸோ இந்த அம்மா என்னன்னா தட்டு இது அந்த பாக்கெட்டு அந்த சிப்ஸ் பாக்கெட்டு எல்லாத்தையும் எடுத்து ஓரத்தில் குப்பையில போட்டு தட்டெல்லாம் அங்கே ஓரத்தில் வைக்கிறதுக்கு உள்ள சமையல் ரூம்ல போது டப்புன்னு ஒரு சவுண்டு அந்த அம்மா கேட்குது. என்னடா அப்படின்னு சொல்லி முன்னாடி ரூம்ல வந்து பார்க்குறேன். தன் கணவன் தன்னுடைய கள்ளக்காதலனை ஒரு இரும்பு ராடால ஒரே போடு, ரத்தம் அப்படியே அந்த இடமே வந்து அப்படியே ஒரு ரத்தமாகும். அடுத்து ஒரே போடு. அப்படியே மனைவி வந்து அதிர்ச்சியில பாக்குறா. மனைவி திரும்பி ஒரு சவுண்டு மட்டும் கொடுக்குறா. மனைவி அமைதியா இருக்கா. ஸோ ஆல் ஸ்பாட்லேயே அவுட். மனைவி வந்து எந்த இடத்துலையும் பக்கத்து வீடு இருக்கு, இங்கிட்டு வீடு இருக்கு, எந்த இடத்துலையும் சவுண்டு கொடுக்கல. மனைவி அமைதியா இருக்கா. அவன் சொல்றதை மட்டும் செஞ்சா அவன் என்னன்னா சமையல் ரூம்ல அந்த கத்தி எடுத்து அவனுடைய கழுத்து ஒவ்வொரு பாகத்தையும் வந்து அறுத்து பாக்கெட்டுக்குள்ள போட்டு பாக்கெட். ஸோ அவன் வந்து அந்த டிரைவர் என்னன்னா முடிவு பண்ணிட்டான், இவன் திருந்த மாட்டாங்கன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டான். ஸோ இதுக்கு வந்து என்னன்னா ஒய்ஃப் வந்து, ஏன்னா ஒய்ஃப் வந்து எதுதான் அவன் முடிச்சிருவான்ற ஸ்டேஜில் தான் அவனும் இருந்தான். அமைதியா வந்து கூட மாட இருந்து எல்லாத்தையும் ஒத்துழைச்சு எல்லாம் பாக்கெட்டு. ஸோ என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் என்ன பாக்கெட்லாம் அவங்களுடைய வெளியில கார் இருக்கு, கார்ல வந்து வச்சுட்டு அப்படியே வந்து வெளியில வந்து அப்படியே இந்த குவார்டர்ஸ்க்கு அப்படியே பேக் சைடு வந்து அங்கே வந்து ஒரு காவா இருக்கு. ஸோ குப்பை தொட்டி இருக்கு. அதில் வந்து போட்டுட்டு இந்த தலையை மட்டும் வந்து என்னன்னா ஒரு தனியாக வந்து ஹைவேல போறாரு. ஹைவேல போய் இந்த குப்பை மேடுலாம் இருக்கிற இடத்துல போய் குப்பை இருக்கிற இடத்துல போட்டார், தனியாக போட்டார். ஸோ இதெல்லாம் வந்து ஓப்பனாக சொல்லிட்டாரு. என் ஒய்ஃப் வந்து நான் சொன்னேன் கேட்கல, நானும் எத்தனையோ வார்னிங் கொடுத்தேன் கேட்கல, அவன்கிட்டயே சொன்னேன் கேட்கல, அவன்கிட்ட நான் சொல்லிட்டேன் நீ வந்தேன்னா நான் கொன்று வேண்டான்ட்டு. ஆனால் நான் என்னைய பற்றி ஒரு மரியாதை எதுவுமே இல்லை. இவங்க வந்து என்னன்னா தப்பு மேலே தப்பு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, எனக்கு என்ன செய்யணுமே தெரியல அப்படின்னா. ஸோ போலீஸ் வந்து என்னன்னா நீ எப்படி இது பண்ண அப்படின்னு எல்லாத்தையும் நடிச்சு காமிக்க சொன்னாங்க. அவன் நடிச்சு காமிச்சான், வீடியோ எல்லாமே ரெக்கார்ட் பண்றாங்க, எல்லாமே இது சரி. ஸோ அங்கே வந்து என்னன்னா குப்பைமேடு கூட்டிட்டு போயிட்டு எங்கே போட்டா அப்படின்னா, ஸோ போலீஸ் தேடுறாங்க தேடுறாங்க, தேடிக்கிட்டே இருக்காங்க, நாள் கணக்காக தேடிக்கிறாங்க. தலையை மட்டும் லாஸ்ட் வரை கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அவன் வந்து நான் தான் கொலை செஞ்சேன்னு வந்து ஒத்துக்கிறான். ஸோ அவங்களுடைய ஒய்ஃபும் வந்து என்னன்னா இந்த கொலைக்கு உதவியா வந்து சில விஷயங்கள் வந்து ஹெல்ப் பண்ணேன்ற ஒத்துக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேர்த்தையும் வந்து ஜெயிலில் அடைக்கிறாங்க.